இப்போ வாங்க, சரியான டைம், நான் கதவை திறந்துருக்கிறேன்னு சொன்ன மாதிரி அதே டைம்ல இந்த இந்த வீக் மட்டும் அஞ்சு ராபரிஸ். கடைசியா சென்டர் பாயிண்ட் மால்ல நாற்பத்தி மூன்று ராபரிஸ் இந்த இயர் நடந்திருக்கு. Centerpoint Mall, Sherway Garden, Hillcrest Mall, Markville Mall, ஆங்கஸ்டர்ல ஒரு தனி ஜுவல்லரி படு பயங்கரமாக கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது. அஞ்சு சம்பவம் இந்த வாரம் நடந்திருக்கு. முதல் தடவையா பொலிட்டிஷியன்ஸ் பேசியிருக்கிறாங்க. வணக்கம் எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வாரம் மட்டும் அஞ்சு கொள்ளை சம்பவங்கள் நடந்திருக்கு. முதல் தடவையா ஒன்டாரியோ கவர்மெண்ட் இதை பற்றி மீடியால பேசியிருக்கிறாங்க. இந்த வீடியோ கடைசியில அதைத்தான் நீங்க பார்க்க போறீங்க. மொத்தமா இந்த வருடம் மட்டும் நாற்பத்தி மூன்று ராபரிஸ் நடந்திருக்கு. கடைசியா வெள்ளி இரவு சென்டர் பாயிண்ட் மால்ல கொள்ளை சம்பவம் நடந்திருக்கு. ரெண்டு செக்யூரிட்டி இருந்துமே ஒன்றுமே செய்ய முடியாம போயிட்டுது. கடை க்ளோசிங் டைம் பார்த்து வந்து கொள்ளை அடிச்சிருக்கிறாங்க. இது இப்ப தொடர்ந்து நடந்து கொண்டு வர்றது. கவர்மெண்ட் எந்த வித ஒரு கோஷனுமே எடுக்கவே இல்லை. வெள்ளி இங்க சென்டர் பாயிண்ட் சொன்னா வியாழக்கிழமை எங்க நடந்துட்டு பாருங்க. இந்த சம்பவம் ஆங்கஸ்ட்ல நடந்தது வியாழக்கிழமை. ஒரு கடையில நீங்க வேலை செஞ்சு கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று ஒரு பெரிய ட்ரக்கை கொண்டு கடையை இடிச்சா எப்படி இருக்கும்? இந்த சம்பவம் வந்து அஞ்சு பேர் கொள்ளை அடிச்சிருக்கிறாங்க. அஞ்சு பேரை இதுல அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இது ஒரு கொள்ளை முயற்சின்னு சொல்றதை விட ஒரு பயங்கரமான ஒரு சம்பவம்னு தான் சொல்ல முடியும். இதுல இருந்தவங்களுக்கு இன்னும் அதிர்ச்சியிலேருந்து வெளியில வரையில திங்க் பண்ணி பாருங்க. நீங்க ஒரு கடைக்குள்ள இருக்கிறீங்க, திடீர்னு ஒரு காரால கொண்டு வந்து உங்களை இடிச்சா அப்படி இருக்கும். நாளைக்கு இந்த கடையை துறந்து திருப்பி பிஸ்னஸ் செய்யறதுக்கு இவங்க பயப்படுவாங்க. அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி சம்பவங்களை பார்த்துட்டு மற்ற ஜுவல்லரி ஸ்டோர்ஸ்ல இருக்கிறவங்களும் பயப்படுவாங்க. வெளியில இருந்து பார்ப்பாங்க, யாராவது ட்ரக்கை கொண்டு தங்களோட ஜுவல்லரி ஸ்டோரை இடிக்கிறாங்களா இடிக்கிறாங்களா, அந்த மன பயத்திலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த இன்டர்வியூல ஒரு சைக்காட்ரிஸ்ட் என்ன சொல்றேன்னு சொன்னா, நீங்க இந்த மாதிரி சம்பவங்களை எதிர்நோக்கி இருந்தா, இல்லாட்டி இது மாதிரி உங்களுக்கு நடக்கும், உங்களுக்கு ஒரு பய உணர்ச்சி இருக்குமா இருந்தா, இங்க Canada வில் நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்கு, நீங்க வந்து அந்த ட்ரீட்மெண்ட்ஸை செய்யலாம்ண்டு. மொத்தத்தில் இவங்க வந்து கிரிமினல்ஸை பிடிக்கிறத விட டாக்டர்மாருக்கான வியாபாரத்தை தான் இவங்க வந்து இங்கே அட்வர்டைஸ் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. வெள்ளிக்கிழமை கொள்ளை முயற்சி நடந்திருக்கு, வியாழக்கிழமை கொள்ளை முயற்சி நடந்திருக்கு. ஏன் புதனை மட்டும் விடுவான்? புதன்கிழமை மார்க்வில் மால்ல நடந்திருக்கு. பன்னெண்டு பேர் வந்த ஒரு குழு வந்து கொள்ளையடிச்சிருக்கு. அதில் ஆறு பேரை தான் இவங்க அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதில் நாலு பேர் வந்து பதினாலு, பதினஞ்சு, பதினாறு வயது உடையவர்கள். யுத்த அரெஸ்ட் பண்ணி சார்ஜ் பண்ண முடியாது. கனடியன் லோவும் படி இவங்களுக்கு வந்து எக்ஸ்கியூஸ் கொடுக்கலாம், இல்லாட்டி ஜூரிக்கு தான் இவங்களை அனுப்பலாம் இல்லையா, இவங்களை சார்ஜ் பண்ண முடியாது. சரி, மார்க்வில் மால் தான் இப்படி நடந்துன்னு சொன்னால் அதுக்கு முதல்ல ஹில்கிரஸ் மாலை உடைச்சிருக்கிறாங்க ரிச்மண்ட் ஹில்லில். அதுவும் வந்து ஒர்க்கர்ஸை வந்து அட்டாக் பண்ணி புஷ் பண்ணி அடிச்சுட்டு கொள்ளை அடிச்சுட்டு போயிருக்கிறாங்க. களவெடுத்த காரில் தப்பி ஓடி போயிருக்கிறாங்க. காரை மட்டும்தான் அரெஸ்ட் பண்ண முடிஞ்சது, கொள்ளையர்களை பிடிக்கவே முடியலை இந்த கொள்ளை முயற்சியில்.
இதில் தப்பி ஓடினவங்களை வந்து எப்பயாவது ஒரு நாள் பிடிபடுவாங்கன்னு அவங்களுக்கே தெரியும். ஆனால் பிடிபட முதல்ல செய்ய வேண்டிய கொள்ளைகளை செஞ்சுட்டு தான் பிடிபடணும்னு இன்னும் கொள்ளைகளை கூட செய்யத்தான் போகிறாங்க. என்ற சார்ஜ் வந்து கடைசியில் எல்லாமே ஒன்றா தான் போய் முடியும். மொத்தமாக கடந்த பத்து நாட்களில் அஞ்சு மாலில் வந்து கொள்ளையடிச்சிருக்கிறாங்க. இந்த அஞ்சாவது மால் வந்து சர்வே கார்டன் எக்டோபிகோல இருக்கிறது. ஸோ இப்போ மால்லே பப்ளிக்காக வந்து கொள்ளையடிச்சிட்டு ஓடி போகிறாங்க. ஆனால் தனி சின்ன சின்ன கடைகளுக்கு என்னதான் நிலைமை? இங்கே எப்படி இந்த கொள்ளை சம்பவம் நடந்ததுன்னு சொன்னால், ஒரு பிளான் பண்ணி ஒரு கேர்ளை இந்த ஜுவல்லரி ஸ்டோருக்குள்ளே அனுப்பியிருக்கிறாங்க. அனுப்பிட்டு கம்யூனிகேட் பண்ணியிருக்கிறாங்க, இங்கே என்ன இருக்குது, எப்படி இதை உடைக்கலாம்னு. இந்த கேர்ளை வந்து கதவை திறந்திருக்க சொல்லியும், இந்த கதவு திறந்திருக்கிற டைமில் இந்த கொள்ளையர்கள் வந்து இந்த ஜுவல்லரி ஸ்டோருக்குள்ள வார மாதிரி தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. இந்த இடத்துல அந்த ஓனர் சொல்லியிருக்கிறார் இந்த கேர்ளுக்கு வந்து கதவை மூடிட்டு போக சொல்லி. ஆனால் அந்த கேர்ள் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஊபருக்கு வெயிட் பண்ணிட்டு சொல்லி ஃபோனில் வந்து கம்யூனிகேட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ வாங்க, சரியான டைம், நான் கதவை திறந்துருக்கிறேன்னு சொன்ன மாதிரி அதே டைமில் இந்த கொள்ளையர்கள் வந்து இந்த இந்த ஜுவல்லரி ஸ்டோரை கொள்ளை அடிச்சுட்டு போயிருக்கிறாங்க ஒரு கேர்ளை யூஸ் பண்ணி. ஸோ இதிலிருந்து என்ன தெரிய வருதுன்னு சொன்னால், யாராவது ஜுவல்லரி ஸ்டோரில் வந்து உங்களோட பெல்லை ரிங் பண்ணினா டோரை திறக்கிறதுக்கு உடனே திறக்க வேணாம், வெயிட் பண்ணி ஒன் மினிட் சுற்றி பாருங்க. யாராக இருந்தாலும் நம்ப முடியாது. இந்த கேர்ள் உள்ளே வரும் வரும் பொழுது யாராவது பின் தொடர்ந்து வாராங்களாண்டு. இன்னொன்று, ஜுவல்லரி ஸ்டோருக்குள்ள வந்து யாராவது ஃபோனில் நின்றாலுமே ஒரு சந்தேகத்துக்குரிய மாதிரி இருக்குது, இவங்க கம்யூனிகேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி யாராவது ஜுவல்லரி ஸ்டோரை விட்டு வெளியில் போகும்பொழுது உடனே கதவை திறக்க வேணாம், வெயிட் பண்ணி திறங்க. அதே நேரத்தில் இவங்க ஃபோனில் இருக்கிறாங்களா, ஃபோனில் கம்யூனிகேட் பண்ணியிருக்கிறாங்களா, அதையும் வாட்ச் பண்ணணும். அப்படியே யாரை நீங்கள் வெளியில் விடுறண்டாலும் ஒரு thirty second one minute wait பண்ணிட்டு தான் விடணும். அந்த கேப்புக்குள்ள இந்த கொள்ளையர்கள் உள்ளுக்கு வரதுக்கான வாய்ப்பும் இருக்குது. இந்த சம்பவத்தை எடுத்து பார்க்கும் பொழுது இப்படித்தான் நடந்திருக்கு. இன்றைக்கு கிரிமினல் லாயர்ஸ் எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், யங் மேல்ஸ் தான் இந்த மாதிரி காரியங்களில் கூடுதலாக ஈடுபடுறாங்க. ஸோ ஒரு புதிய பாடத்திட்டத்தை ஸ்கூலில் அறிமுகப்படுத்த வேண்டும். இவங்களுக்கு தண்டனை இல்லை ஆப்ஷன், இந்த மாதிரி காரியங்களில் இவங்க ஈடுபடாத மாதிரி ஒரு எஜுகேஷன் சிஸ்டத்தை கொண்டு வந்தால் மட்டும்தான் இதிலிருந்து வெளியில் சிறு பிள்ளைகள் வரலாம்னு கிரிமினல் லாயர்ஸ் சொல்கிறாங்க. ஃபார்மர் போலீஸ் ஆஃபீஸர்ஸ் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னால், இந்த மாதிரி குற்றங்களில் ஈடுபடுறவங்களுக்கு வந்து தண்டனையை அதிகரிக்க வேணும், இந்த லோவை சேஞ்ச் பண்ணணும், அதுக்கு இந்த கவர்மெண்ட் ஒரு பெரிய ஒரு முடிவை எடுக்க வேணும். அதே நேரத்தில் பொதுமக்களை பாதுகாக்கிறதுக்காக இந்த ஹாலிடே சீசனில் வந்து எல்லா மால்லையுமே போலீஸ் ஃபோர்ஸஸை வந்து அதிகரிக்கணும். அதே நேரத்தில் போலீஸுக்கு ப்ரொடெக்ஷனும் வழங்கணும். கவர்மெண்ட் வந்து ஃபண்ட்ஸை ரிலீஸ் பண்ணணும். இது எல்லாமே நடந்தால் தான் அடுத்த மூவ் வந்து போலீஸ் ஒரு நடவடிக்கையை எடுக்க முடியும். அதே நேரத்தில் ஸ்பெஷல் டாஸ்க் ஃபோர்ஸ் வந்து ரெடியாக இருக்கிறாங்க. ஆனால் இவங்க அவங்கள யூஸ் பண்ணுறதே இல்லை. இவங்க எப்படின்னு சொன்னால் வெல் ட்ரெயின், எந்த இடத்துலையும் எந்த சுச்சுவேஷன்லேயுமே யாரையுமே பிடிக்கக்கூடியவங்க.
ஸோ இந்த லோவை சேஞ்ச் பண்ணால் மட்டும்தான் இவங்களை இறக்க முடியும். கூடுதலாக இவங்களை யூஸ் பண்ணுறது வந்து நார்மலாக ஒரு டெரரிஸ்ட் அட்டாக் அந்த மாதிரி நடக்கும் பொழுது இந்த ஸ்பெஷல் டாஸ்க் ஃபோர்ஸ் தான் முன்னில் வந்து நிற்கும். இப்போ கவர்மெண்ட் என்ன சொல்லுது சொன்னால், இந்த மாதிரி சின்ன யுத்துகளை பிடிக்கிறதுக்கு நாங்கள் ஏன் ஸ்பெஷல் டாஸ்க் ஃபோர்ஸை வந்து யூஸ் பண்ணணுமெண்டு. இன்றைக்கு ஒன்டாரியோவில் கவர்மெண்ட்டுக்கு இருக்கிற முக்கிய பிரச்சனையுமே இந்த கொலை, கொள்ளை, கிரைம் எல்லாமே ஒரு பெரிய இஷ்யூவே இல்லை. இன்றைக்கு Canada போஸ்ட் ஸ்ட்ரைக்கை தான் ஹெட்லைனாக பேசி கொண்டு வராங்க.
Jagmeet Singh is on the picket line again, alongside labor leaders decrying Canada Post after the Crown Corporation began laying off striking workers.
Instead of negotiating, they're doing this underhanded tactic to lay off the workers. This is wrong, and this is an example of bad faith.
இந்த வீக் எண்டில் கவர்மெண்ட்டுக்கு இருக்கிற பிரச்சனையே இந்த கிரிமினல் கொள்ளை, கொலை முயற்சிகள் இல்லை.
Asking the province to partner with us on real solutions to end homelessness, including creating more supportive housing, provide rent supplements.
Make sure you tell them.
The Premier also says he doesn't believe the government will need to use the notwithstanding clause, overriding the Charter of Rights and Freedoms. He is promising more shelter spaces.
இந்த ஹோம்லெஸ் பீப்புளுக்கு எப்படி ஷெல்டர்ஸ், அதே நேரத்தில் அஃபோர்டபுள் ஹவுஸ் எப்படி இன்னும் அதிகமாக கட்டலாம், இதுக்கெல்லாமே டேக்ஸ் பேயர்ஸ்லேருந்து காசு வெளியில் எடுக்கணும். ஸோ இதை பற்றி பேசி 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 என்ன நடக்க போகணும்னு சொன்னால், அடுத்த வருஷம் திரும்பவும் ஒரு முறை ஹோம் ஓனர்ஸ்ட்டை வந்து டேக்ஸை வந்து ப்ராப்பர்ட்டி டேக்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான வழிகளை தான் இவங்க செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. எப்படி மக்கள்கிட்ட இருந்து காசை கொள்ளை அடிக்கலாம், இதுதான் திங்க் பண்ணுறாங்க வழியை மக்களை பாதுகாக்கிறதுக்கான எந்த ஒரு வழியுமே இவங்க இதுவரை எடுக்கவே இல்லை. இது எப்படின்னு சொன்னால், இப்போ கனடாவில் இப்போ அதிக அளவில் இப்போ காணக்கூடியது வந்து இமிக்ரன்ட்ஸ் தான். இவங்க எப்படி போனாலும் பரவாயில்ல, இவங்களே கொள்ளையடித்து இவங்களே ஆளையாள் ஏதாவது பண்ணிக்கொள்ளட்டும், நாங்கள் ஏன் இதில் தலையிடுவோம்? இப்படித்தான் இப்போ கவர்மெண்ட் இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.